நலமோடு வாழ சில குறிப்புகள். கிராமத்தில் பிள்ளையை போட்டு பலாப்பழம் எடுத்த கதையாக இருக்குன்ட்டு ஒரு கதை உண்டு. அதாவது ஒரு பெண் தன்னுடைய குழந்தையை வச்சுக்கிட்டு ஒரு ஆற்று பக்கமாக போகும்போது அந்த ஆற்றில் பலாப்பழம் எடுக்கிறத பார்த்துருக்கா. அந்த பலாப்பழத்தை எடுக்கிறதுக்கு தன்னுடைய பிள்ளையை கரையில் விட்டுட்டு பலாப்பழத்தை எடுக்க போயிருக்கா. திரும்பி வரும்போது அந்த பிள்ளையை காணும். அதாவது அவள் போகும்போது பின்னாடி அந்த குழந்தையும் வந்திருக்கு, தண்ணியில் மூழ்கி இறந்து போயிருக்கு. ஸோ இதை தான் சொல்லுவாங்க, பிள்ளையை போட்டு பலாப்பழத்தை எடுத்திருக்கான்ட்டு. அதாவது இது ஏன் சொல்ல வந்தேன்னா, அதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. என்னென்னா, Band-Aid, menstrual pad, condom, contact lens இதிலெல்லாம் ரொம்ப மோசமான கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணுறாங்க. அதாவது எப்படிப்பட்டதுன்னா, நம்மளுக்கு புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய கெமிக்கல்ஸை அதில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் எப்போ தெரிய வந்ததுன்னா, இப்போது ரீசெண்டாக என்னென்ன ப்ராடக்ட்டில் என்னென்ன கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு ஒரு ஆய்வு நடந்துகிட்டு இருந்தது. அந்த ஆய்வின் முடிவில் இந்த Band-Aid மற்றும் சிவிஎஸ் ஹெல்த் ப்ராடக்ட்ஸில் தயாரிப்பினில் ஆர்கானிக் ஃப்ளோரின்கிற ஒரு கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிஎஃப்ஏஎஸ், அதாவது ப்ரீ அண்ட் பாலிஃப்ளோரினிக்ங்கிற ரசாயனமும் இதில் சேர்க்கப்படுது. இந்த வகை கெமிக்கல்ஸ்லாம் என்ன நோய் உருவாக்கும்னா, மனிதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை கம்மி பண்ணுறது. மனிதனுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா தடுப்பூசி போடும்போது அது பலனளிக்காமல் போகிறது. குழந்தைகளுடைய கல்வித்திறன் பாதிக்கும், வளர்ச்சி குறைபாடும் மற்றும் சில வகை புற்றுநோய்களும் ஏற்படும், இனப்பெருக்க மண்டலம் பாதிக்கும், ஹார்மோன் பிரச்சனைகளும் உண்டாகும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல பிரச்சனைகள் தொடர்பான உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிஎஃப்ஏஎஸ் கெமிக்கல்ஸ் எந்த ஒரு புண்ணையும் ஆற வைக்காது. அப்புறம் ஏன் இது பேண்டேடில் யூஸ் பண்ணுறாங்கன்னா, அதாவது இந்த பிஎஃப்ஏஎஸ் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா, இது வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப். இது வந்து இதில் வந்து தண்ணி போகாமல் இருக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க. இது இதிலெல்லாம் என்னென்ன ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா, மர சாமான்கள் யூஸ் பண்ணுறாங்க, எண்ணெயில் யூஸ் பண்ணுறாங்க, கரை பிடிக்காமல் இருக்கக்கூடிய என்னென்னலாம் யூஸ் பண்ணுறாங்களோ அதில் எல்லாமே இதை யூஸ் பண்ணுறாங்க. இந்த பிஎஃப்ஏஎஸை இன்னும் ரொம்ப டீப்பாக கான்டாக்ட் லென்ஸில், பாஸ்தாவில், தக்காளி சாஸு, மென்ஸ்ட்ராச்சுவல் பேடு, வெண்ணெய், இதில் எல்லாத்துலேயுமே இந்த பிஎஃப்ஏஎஸ் யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பேப்பரில், குழந்தைகளுக்கான டாய்ஸ் இருக்குல்ல அதில், காண்டமில், டயப்பரில், இதில் எல்லாத்துலேயுமே இந்த கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதில் இந்த Band-Aid மட்டும் ஏற்கனவே குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடரில் புற்றுநோய் இருக்குது, அந்த கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அந்த கம்பெனி தான், அதாவது ஜான்சன் அண்ட் ஜான்சன்ஸ் கம்பெனியில் தான் இந்த பேண்டெய்டை வந்து தயாரிக்கிறாங்க. இன்னும் எந்தெந்த ப்ராடக்ட்டில் என்னென்ன கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபுட் ப்ராடக்டெல்லாம் வெளியில் வாங்குறதை தவிர்க்கிறது இன்னும் சிறந்ததாக இருக்கும்.